வணக்கம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது விவகாரம். சட்டென டெல்லி பறக்கும் முதலமைச்சர் stalin, திரும்பி பார்க்கும் பிரதமர் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். டெல்லி 32 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 849 சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு மதுபானம் விற்பனை செய்ய உரிமம் வழங்கியதில் முறைகேடு நடந்ததாகவும் அதில் சுமார் 100 கோடி ரூபாய் கைமாறியதாகவும் புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 9 முறை அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் aravind kejriwal அவர்கள் ஆஜராகாமல் தவிர்த்து வந்தார். இது தொடர்பாக aravind kejriwal அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றையும் தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த 21ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. மேலும் முன்ஜாமீன் வழங்கவும் டெல்லி உயர்நீதிமன்றம் மறுத்திருந்தது. இதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு aravind kejriwal அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். நாடு முழுவதும் லோக்சபா தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த aravind kejriwal அவர்கள் கைது செய்யப்பட்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதன்படி rahul gandhi, முதலமைச்சர் mk Stalin உட்பட இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களும் aravind kejriwal அவர்களது கைதுக்கு கண்டனங்களை தெரிவித்தனர். அத்துடன் இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக இந்தியா கூட்டணி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் aravind kejriwal அவர்களுக்கு 7 நாட்கள் அமலாக்கத்துறை விசாரணை காவல் விதித்து செல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி aravind kejriwal அவர்கள் மார்ச் 28ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை காவலில் வைக்கப்பட உள்ளார். இதற்கிடையே rahul gandhi அவர்கள் aravind kejriwal அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் தைரியமும் கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நண்பராக இருந்தவர். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களும் டெல்லிக்கு சென்று aravind kejriwal அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூற திட்டமிட்டிருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் 7 கட்டமாக நடைபெறும் லோக்சபா தேர்தலில் முதல் கட்டத்திலேயே தமிழ்நாடுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. அந்த வகையில் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட இருக்கிறார். அதற்கான திட்டங்கள் அனைத்தும் வகுக்கப்பட்டு நேற்று முதல் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்கிறார். இதன் மூலம் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் aravind kejriwal அவர்களது குடும்பத்தினரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு ஆறுதலும் தைரியமும் தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்திய அளவில் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் தலைவர்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியமான தலைவராக பார்க்கப்படுகிறார். அதன்படி aravind kejriwal அவர்களது கைது விவகாரம் தெரிந்தவுடன் முதலாளாக பாஜகவிற்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பதிவு வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. எப்பொழுதும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.